வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் லாஜிஸ்டிக்கில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை தெரிஞ்சு கொள்ள முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஸ்டோர் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கு சென்னையில் மஹிந்திரா சிட்டி செகண்ட் ஒன் திருவொற்றியூர் இந்த லொக்கேஷனில் வேகன்சிஸ் இருக்குது. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் லொக்கேஷனில் மட்டும்தான் வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். பதினாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்கமடேஷனும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த ஜாப்பில் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கலாம். ஆஃப்டர் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு லாஜிஸ்டிக்ஸ் ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.